உங்களுக்கு வந்து தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ஆஃபர்ல இருந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ஆஃபர் வரைக்கும் இருக்கு. அண்ட் இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை நாளைக்குன்னு கேட்டீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ டேஸ் ஆஃபர் மட்டும்தாங்க. இதுக்கு முன்னாடி நம்மளே வந்துட்டு வீடியோஸ் போட்டிருப்போம். ஸோ அந்த ஃபீடிங் குர்த்திஸ் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் போட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாமே அதுவுமே சேம் ஒன் டபுள் நைனுக்கு தான் கொடுக்குறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Gayu Madurai Shopping. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விஆர் ஃபேஷன் விஆர் ஃபேஷன்ல நெக்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படிங்கறத இந்த வீடியோ ஃபுல்லாமே நம்ம பார்க்க போறோம். அண்ட் இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ஆஃபர்ல இருந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ஆஃபர் வரைக்கும் இருக்கு. அண்ட் ஒரு சில காம்போஸாவும் கொடுக்குறாங்க. அது என்ன அப்படிங்கறத வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை நாளைக்குன்னு கேட்டீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ டேஸ் ஆஃபர் மட்டும்தாங்க. அதாவது இந்த மாசம் எட்டாம் தேதி மூணு நாள் ஆஃபர் மட்டும் தான் கொடுக்குறாங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோ ஃபுல்லாமே நம்ம பார்க்க போறோம். அண்ட் விஆர் ஃபேஷன் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரையில நெல்பேட்டை இருக்கும். நெல்பேட்டையில புது ராஜ்மஹால் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுல இருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா ரிலையன்ஸ் மார்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட் சந்துக்குள்ள மாடியில ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் விஆர் ஃபேஷன் இருக்கு. விஆர் ஃபேஷன்ல இருக்கக்கூடிய சூப்பரான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்மளே வந்துட்டு வீடியோஸ் போட்டிருப்போம். ஸோ அந்த ஃபீடிங் குர்த்திஸ் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் போட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாமே அதுவுமே சேம் ஒன் டபுள் நைனுக்கு தான் கொடுக்குறாங்க. வீடியோக்குள்ள போய் பார்த்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துடலாமா? இருக்கிற குர்த்திஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரயான் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆக்சுவலி சைடு ஓப்பன் குர்த்திஸ். இது M to double X L size வரைக்குமே உங்களுக்கு இருக்குங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ பீஸா ஒன் டபுள் நைனுக்கு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சிங்கிள் பீஸ் கூட நீங்க வந்து நைன்டி நைன் ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். அண்ட் இதுல உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் இப்போ ரேண்டமான கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். அண்ட் இதை விட நிறையவே கலெக்ஷன்ஸ் இருக்கு. அடுத்து நெக்ஸ்ட் நம்ம பாக்குறதுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு எல்லோயிஷ் கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரயான் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பென்டன்ட் ஆல்சோ கூட கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது அதுலயே வந்துட்டு ஒரு பிங்க் கலர் தான் பார்த்துருக்கோம். அண்ட் இந்த பிரிண்ட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல யூனிக்கான ஒரு பிரிண்ட்ஸா இருக்கு. இப்போ இவங்க கிட்ட வந்துட்டு இந்த குர்த்திஸ் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா இவங்க கிட்ட நீங்க மேட்சிங்கா வந்துட்டு லெகின்ஸ் கூட நீங்க எடுத்துக்கலாம். And palazzo pant, Patiala pant இந்த மாதிரி எல்லா பேண்ட் ஆப்ஷன்ஸுமே இருக்கு. இப்போ பார்த்தோம் இல்லையா, அதுலயே வந்துட்டு இன்னொரு கலர். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர். ஸோ உங்களுக்கு வந்து கலர் ஆப்ஷன்ஸுமே இருக்கு. M to double X L size வரைக்குமே இருக்கு. அண்ட் இது ஒரு கலர். எவ்வளவு கலர்ஸ் இருக்கு பாருங்க ஒரு டிசைன்லயுமே. அண்ட் இது ஒரு colour. And front and back ரெண்டு சைடுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கு. M to double X size வரைக்குமே இருக்கு. அண்ட் இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் த்ரீ டேஸ் ஆஃபர் மட்டும்தாங்க. மூணு நாள் ஆஃபர் மட்டும்தான். நல்ல ஒரு ரேயான் ஃபேப்ரிக்ல ஒரு ஆஃபீஸ் கோயிங்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா நீட்டா லெகின்ஸ் அண்ட் ஷால்லாம் போட்டு போறதுக்கு நல்ல நீட்டாவே இருக்கும். அண்ட் இது வந்து சைட் ஓப்பன் குர்த்திஸ்னா நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன்ல கொடுத்துருக்கிறது. அண்ட் ஃப்ரண்ட் நெக் வந்து பாத்தீங்கன்னா லோ நெக் இல்லாம நல்ல ஒரு ஏரியே கொடுத்துருக்காங்க. அண்ட் இது மாதிரி பட்டன்ஸ் ஆப்ஷன்ஸுமே கொடுத்துருக்காங்க. அதுலயே வந்துட்டு வேற கலர் பாக்குறோம். இது வந்து green with pink colour combination, red with yellow colour combination. And இது வந்து பாத்தீங்கன்னா green with brown shade combination. And அடுத்து நம்ம பார்க்குற பிரிண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வேற பிரிண்ட்ஸ் இந்த மாதிரி செக்குடு பேட்டர்ன்ல வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ அந்த செக்குடு பேட்டர்ல இந்த மாதிரி ஃப்ளோரோ டிசைன்ஸ் போட்டு வருது. அண்ட் இது பாருங்க, நல்லா இருக்கு. உங்களுக்கு வந்து ஒரு பீஸா கூட நீங்க எடுத்துக்கலாம் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ரெண்டு பீஸா நீங்க கலந்து கூட நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. M to double X L size வரைக்குமே இருக்கு. அண்ட் இந்த பாருங்க, இந்த டிசைன்லாம் செமையா இருக்கு பாருங்க. நைன்டி நைன் ருபீஸ்க்கு டூ பீஸா கூட நீங்க எடுத்துட்டு போகலாம். சூப்பரா இருக்கு. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்தீங்க அப்படின்னா இந்த காம்போ ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாம. அண்ட் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பென்டன் கூட வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுலயே வந்துட்டு எல்லோ கலர், நல்ல ஒரு சூப்பரான ஒரு எல்லோ கலர் இது. அண்ட் அதுலயே வந்துட்டு வேற டிசைன், நல்ல ஒரு ரேயான் ஃபேப்ரிக்ல இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன்ஸ் போட்டு வருது. அதுலயே green colour, M to double X L size வரைக்கும் இருக்கு. சூப்பராகவே இருக்கு. அண்ட் நைன்டி நைன் ருபீஸ்க்கு செம்ம ஒர்த் அப்படின்னு சொல்லலாம். எப்படியும் வெளியில வந்துட்டு ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் கண்டிப்பா இருக்கும். பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ்க்கு அதுவும் two piece one double nine கூட நீங்க எடுத்துக்கலாம். முன்னாடி நம்ம பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா சைட் ஓப்பன் குர்த்திஸ் பார்த்திருப்போம். அண்ட் மிக்சடான ஒரு கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு வந்து அம்பர்லா குர்த்திஸ்மே பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் நம்ம இப்ப பார்க்கறது வந்து ஷார்ட் டாப்ஸ். ஷார்ட் டாப்ஸுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா M to double X L size வரைக்குமே இருக்கு. நல்ல ஒரு ரேயான் ஃபேப்ரிக்ல, ஜெய்ப்பூரி காட்டன் ஃபேப்ரிக்ல இந்த மாதிரி மிக்சடான கலெக்ஷன்ஸ் இருக்கும். அண்ட் இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து நைன்டி நைனுக்கும் நீங்க எடுத்துக்கலாம். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு பீஸ் வந்து ஒன் டபுள் நைனுக்கும் எடுத்துக்கலாம். அதுலயே வந்துட்டு blue colour. So prints wise பாத்தீங்கன்னா இந்த ஃபேப்ரிக் ஒரே ஃபேப்ரிக் தான், பட் பிரிண்ட்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து மாறி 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 வரும். இதுலயே வந்துட்டு பாத்தீங்கன்னா பாந்தனி பேட்டர்ன்ல உங்களுக்கு வந்து நேவி ப்ளூ கலர்ல இந்த மாதிரி பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்லா இங்க இவங்க கிட்டே வந்துட்டு பலாசோ பேண்ட்லாம் இருக்கு பாத்தீங்களா. ஸோ பலாசோ பேண்ட்லாம் போட்டு இந்த மாதிரி இது வந்து வியர் பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். அண்ட் சம்மருக்கு வந்து சூப்பராகவே இருக்கும். சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க வந்துட்டு ரெண்டு பீஸ் வந்து ஒன் டபுள் நைனுக்கு நீங்க எடுத்துக்கலாம். M to double X L size வரைக்கும் இருக்கு. நீங்க மிக்சடான கலெக்ஷன்ஸ்ல கூட எடுத்துக்கலாம். அண்ட் அதுலயே வந்துட்டு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிரீன் ஷேட். இது வந்து பாட்டில் கிரீன் கலர்ல இந்த மாதிரி ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு வருது பாருங்க. வாவ். அதுலயே வந்துட்டு நல்ல ஒரு ராணி பிங்க் கலர்ல இந்த மாதிரியான ஒரு ஸ்டைப்ஸ் கொடுத்து வர்றது ரொம்பவே அழகா இருக்கு பாருங்க. அண்ட் அதுலயே வந்துட்டு ஒரு பிங்க் கலர் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஆஃபர் எல்லாமே மக்களே வெறும் மூணு நாள் மட்டும்தாங்க. இந்த மாசம் எட்டாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுலயே ராணி பிங்க் கலர்லயே இந்த மாதிரி சிம்பிளான ஒரு பிரிண்டட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன்ல இந்த மாதிரி ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது நல்ல ஒரு டார்க் பர்பிள்ல இந்த மாதிரி வந்துட்டு ஸ்ட்ரைப்ஸ் வச்சு வருது பாருங்க. இதுவுமே ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் ஷார்ட் டாப்ஸ்ல நிறையவே டிசைன்ஸ் அண்ட் நிறையவே கலர்ஸ் இருக்கு. ஜஸ்ட் நீங்க வந்துட்டு ஒன்ஸ் விஆர் ஃபேஷனை விசிட் பண்ணி பாருங்க. அண்ட் தொடர்ந்து சூப்பரான அப்டேட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளோட சேனல்ல இருந்து விஆர் ஃபேஷனுக்கு உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். செம்மையான ஆஃபர்ஸ் அப்பப்போ போட்டுட்டே இருப்பாங்க. இது வந்து பாந்தனி பேட்டர்ன்ல நல்ல ஒரு ப்ரௌன் ஷேட் கலர்ல ரொம்பவே சூப்பரா இருக்கு. அடுத்து நம்ம பாக்குறது ஆரஞ்சு கலர். இதை தொடர்ந்து நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம் இல்லையா, நான் சொன்னேன்ல உங்ககிட்ட வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பேண்ட் கலெக்ஷன்ஸுமே இருக்குன்னு. ஸோ இந்த பாருங்க, இந்த மாதிரி நீங்க ஷார்ட் டாப்ஸ்க்கு மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி கூட நான் வாங்கலாம். அண்ட் அந்த மாதிரியான பேண்ட் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அண்ட் பேண்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இதோட ப்ரைஸ்மே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நைன்டி நைன் தான். நீங்க சிங்கிள் பீஸாவும் நீங்க எடுத்துக்கலாம், ரெண்டு பீஸ் காம்போவா ஒன் டபுள் நைனுக்கும் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ கலர் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி பிளஸ் கலர்ஸ் இருக்கு. நல்ல ஒரு சாண்டில், இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஷார்ட் டாப்ஸ்ல மெரூன் காமிச்சு பாத்தீங்களா. ஸோ அதுக்கு இந்த நீங்க பேண்ட் போட்டாலுமே நல்லா இருக்கும். ஸோ ஷார்ட் டாப்ஸ் நீங்க எடுக்கிறீங்கன்னா அழகா நீங்க சூப்பரா கலர் காம்பினேஷன் பார்த்து நீங்க வந்து பேண்ட்ஸுமே எடுத்துட்டு போகலாம். நல்ல ஒரு பியூரான ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல செம்மையா இருக்குங்க இது. அண்ட் இந்த ஃபேப்ரிக் வந்து பாத்தீங்கன்னா எப்படி நைன்டி நைன் ருபீஸ்க்கு இவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நிஜமா தெரியல. அந்த அளவு ஃபேப்ரிக் வந்து சூப்பரா இருக்கு. அண்ட் அதுலயே வந்துட்டு பிங்க் கலர், கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்களேன். அண்ட் ப்ரௌன் ஷேட், அண்ட் வந்து பாத்தீங்கன்னா நேவி ப்ளூ கலர், அண்ட் வந்துட்டு பிஸ்தா கிரீன்லயே லைட் பிஸ்தா கிரீன். நிறைய பேரோட கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னா விஆர் ஃபேஷன்ல ஃபீடிங் குர்த்திஸ், அதாவது மேட்டர்னிட்டி குர்த்திஸ் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஆமாங்க, இதுக்கு முன்னாடி நம்மளே வீடியோ போட்டிருக்கோம். டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச்ல சேல் பண்ணிட்டு இருந்த இந்த ஃபீடிங் குர்த்திஸ் எல்லாமே இன்னைக்கு ஆஃபரா, அதுவும் வெறும் மூணு நாள் ஆஃபரா வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு மட்டுமே தான் கொடுக்குறாங்க. ஸோ இங்க பாருங்க, ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து ஜிப் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ பாத்தீங்கன்னா ஜிப் ஓப்பன் பண்ணிருக்கோம். ஸோ ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து ஜிப் ஆப்ஷன்ஸ் வந்துருது. சைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஃபோர் எக்ஸல் சைஸ் வரைக்குமே இருக்கு. அண்ட் ஃபேப்ரிக் வைஸ் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரேயான் ஃபேப்ரிக்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அனார்கலி குர்த்திஸாவுமே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிரீன் ஷேட்ல full and full golden foil print out work. அந்த டிசைன்ஸ் பாருங்களேன், மேல இருந்து கீழே வரைக்கும் பாருங்க, சூப்பராகவே இருக்கு இதுவுமே. அண்ட் பின்னாடி நமக்கு நாட் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு ரோப் ஆல்சோ கொடுத்துருக்காங்க. அதுவும் உங்களுக்கு வந்து ஃபோர் எக்ஸல் சைஸ் வரைக்குமே, ஃபோர் எக்ஸ்எல்ல நீங்க எடுத்தா கூட உங்களுக்கு வந்து சேம் இதே ஆஃபர் தான். நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன்ல உங்களுக்கு வந்து நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர்ல இருக்கு. அண்ட் ஃபீடிங் குர்த்திஸ் வந்து அதுவும் இந்த ஒரு ஃபேப்ரிக்ல இந்த ஒரு ப்ரைஸ்ல இந்த ஒரு ஆஃபர்ல கொடுக்கறது சீரியஸ்லி சான்ஸே இல்லை. அந்த மாதிரி ஒரு சூப்பரான கலெக்ஷன். இப்போ நம்ம பார்த்தோம்ல கிரீன், அதுலயே வந்துட்டு பாத்தீங்கன்னா இது ஒரு கலர். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பாக்குற கலர் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலருங்க இது. ஸோ இது வியர் பாக்குறத விட வியர் பண்ணோம் அப்படின்னா சூப்பராகவே இருக்கும். வெளியில நம்ம எங்கேயாவது நம்ம பேபிஸை தூக்கிட்டு போகும்போது நமக்கு வந்துட்டு ஃபீட் பண்ண முடியல அப்படின்ற ஒரு சங்கடம் இருக்கும். அண்ட் வெளியில வந்துட்டு குர்த்திஸ் வாங்குறதுக்குமே ப்ரைஸ் வைஸ் வந்துட்டு கொஞ்சம் ஹையாவே இருக்கும். பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒன் டபுள் நைனுக்கே சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் ஃபீடிங் குர்த்திஸ் மாதிரியே இல்லை, அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஒன் டபுள் நைனுக்கு நல்ல ஒரு ராணி பிங்க் கலர்ல. அண்ட் இதுக்கு முன்னாடி நம்ம வேற கலர் பார்த்தோம் இல்லையா, கிரீன் அண்ட் நவாப்பழ கலர்லாம் பார்த்திருப்போம். அதுல வந்துட்டு இது ஒரு கலர். அண்ட் அதுலயே வந்துட்டு ஒரு ரெட் கலர் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்ல ஒரு rayon fabric and cotton fabric இந்த மாதிரி மிக்சடான ஒரு கலெக்ஷன்ஸ்ல இருக்கு. ஃபோர் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் நீங்க, அதாவது எம் டூ ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் எந்த சைஸ் எடுத்தாலும் சேம் இதே ப்ரைஸ் தான், வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். அண்ட் இந்த ஆஃபர்ல கொடுக்கறது சீரியஸ்லி சான்ஸ்லெஸ். அதுலயே மெரூன் பாருங்க, கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. இதுவுமே வந்துட்டு ஃபீடிங் குர்த்திஸ் தான். பாருங்க, ரெண்டு சைடுமே ஜிப் இருக்கு. ஸோ கீழே இருந்துட்டு மேல அப்படி ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து பேபிஸ்க்கு வந்து ஃபீட் பண்ணும்போது கண்டிப்பா வந்து அந்த ஜிப் வந்து நமக்கு உறுத்தாது. அந்த மாதிரி நீட்டான ஒரு ஜிப், அந்த ஜிப்பே தெரியாத மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இது இந்த கலருக்காகவே வாங்கலாம். சீரியஸ்லி இந்த கலர் பாருங்க, செமையாவே இருக்கு. அண்ட் அதுலயே வந்துட்டு நேவி ப்ளூ கலர்.
அண்ட் அப்புறம் நம்ம பார்க்குறது இதுலேயே வந்து கலர் பிளாக் கலர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பாந்தனி டிசைன்ல கிரீன் கலர் பார்த்துட்டு இருக்கோம். இதை தொடர்ந்து நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். விஆர் ஃபேஷன்ல இருக்கக்கூடிய அந்த த்ரீ டேஸ் ஆஃபர் கலெக்ஷன்ஸ்ல kurtis and feeding collections, feeding kurtis collections எல்லாமே பார்த்தோம் இல்லையா? ஸோ குட்டீஸ்க்கு, அதாவது கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க, அதுவுமே அந்த ஆஃபர்ல இருக்கு. என்ன ஆஃபர்னு கேட்டீங்கன்னா எந்த ஃபோர் பீசஸ் எடுத்தாலும் ஜஸ்ட் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். அப்படியே குழந்தைங்க ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் பாருங்க. ஆறு மாச குழந்தைங்கள வந்து உங்களுக்கு வந்து ஆறு வயசு ஏழு வயசு குழந்தைங்க வரைக்குமே உங்ககிட்ட வந்து இருக்கு. அண்ட் ஷார்ட் டாப்ஸ்ல இருந்து, ஃப்ராக்ல இருந்து, பேண்ட் கலெக்ஷன்ஸ்ல, அதாவது பலசோ பேண்ட்ல இருந்து, பைஜாமா பேண்ட்ல இருந்து, இந்த மாதிரி ஷார்ட் கலெக்ஷன்ஸ்ல இருந்து எல்லாமே இருக்கு. அண்ட் எதை எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஃபோர் பீஸ் எடுத்தாலுமே ஜஸ்ட் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். எது வேணாலும் நீங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் இந்த மாதிரி ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸுமே இருக்கு. அண்ட் இந்த விஆர் ஃபேஷன்ல இருக்கக்கூடிய இந்த த்ரீ டேஸ் ஆஃபர்ஸ் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து விஆர் ஃபேஷன்ல நெக்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படிங்கிறதுக்காக நீங்க வெயிட் பண்ணுங்க. இந்த வீடியோ நாங்க இதோட ஃபினிஷ் பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காம நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பை.